மந்திரம் மந்திரம் சொல்லுங்க.
நந்தினி நமக, மோகே மோகினி நமக, சம்பே சம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்ஷித்த சடக ஹோமஸ்திராய பட் ஸ்வாகா. வாராகி அம்மா ஸ்வாகா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளம் ஐம் நம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்ஷித்த சச்சர முககதி ஜிவ்வாஸ்தம்பனம் குரு குரு வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நம. ஜிவ்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளம் டகடக டகடகம் சோமஸ்திராய பட் ஸ்வாகா. வாராகி அம்லம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்ஷித்த.
சரணம். ஓம் காரி சரணம், ஹ்ரீம் காரி சரணம், சரணம் சரணம் வாராகி சரணம். நவகோண சக்கரத்தில் நின்று நானிலம் காக்க வந்தவளே மகாவாராகியே சரணம் சரணம் அம்மா. பஞ்சமி நாயகிய பிரபஞ்சமாள வந்தவளே தஞ்ச முந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. மகாவாராகியே சொப்ன வாராகியே ஆதி வாராகி மகிஷாருட வாராகியே அஸ்வாருட வாராகியே உன்மத்த வாராகியே வா வா வா. அஷ்டவாராகியே என் இஷ்டவாராகியே துஷ்ட நிகிரகம் செய்ய வாராகி மேருவில் வீற்றிருக்கும் மகா வாராகித்தாயே மகிமைகள் புரிய மகாசக்தியே மகா மகா ரௌத்ரியே வா வா வா. திருமாலின் அவதார அம்சமாய் வராகமுகம் கொண்டாள் வாராகி. திரிலோகேசன் அம்சமாய் திருநேத்திரங்கள் மாலை சாத்த வேண்டியதை தந்தருள் வாழ்வாராகி. செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்திடுவாள் வாராகி. செண்பகமலர் பூஜை ஏற்று கண்மலர்ந்தை காத்தருள் வாழ்வாராகி. மறிக்கொழுந்தில் மனம் மகிழ்ந்து மகிமைகள் புரிந்தருள் வாழ்வாராகி. தேங்காயில் நெய் தீபமேற்ற தீங்கினை தகர்த்தெறிவாழ்வாராகி. பொங்கும் மங்களம் தந்து தங்கியருள் பொழிந்திடுவாழ்வாராகி. லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்து நவநிதியை தந்தருள் வாழ்வாராகி. வாராகி மாலை பாட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள் வாழ்வாராகி. ஜெயம் தரும் வாராகி ஜெகம் புகழ்வாராகி சரணம் உந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா.
கோடி சூரிய பிரகாச ஒளியாய் நெற்றிக்கண் கொண்டவள் வாராகி, கோளோடு வாதாடி குறை தீர்ப்பவள் வாராகி, அகிலாண்டேஸ்வரி அருளுருவாயானவள் வாராகி, அபராஜிதா மீதேறி அண்டம் அதிர வந்தவள் வாராகி, போர்க்கோல தேவதையாய் படை தளபதியான
எல்லாம் சேர்த்து பிள்ளைங்க எடுத்துறங்க. மறக்க விடாது.
மகாராணியே வாராகி.
கூட வேணா ரெண்டு போட்டுடுங்க.
மங்கள வாராகி.
ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவாவே.
ஸ்லோவாக அப்படி போங்க.
பைய அவசரம் இல்லை. கீழே ஒரு ஸ்டெப்பு தாத்து பைய வந்தால் போதும். ஆ அப்படி அப்படி வாங்க, பைய வாங்க. ஆ இங்கே கேமரா தெரிய மாட்டேங்குது. ம் இப்போ தான் தெரியும். இன்னொன்று இன்னொன்று போயிட்டு வரோம்.
ஸ்லோவா போயிட்டு வாங்க.
இன்னொன்று அப்படியே போயிட்டு வாங்க.
போங்க போங்க போங்க.
காற்று இல்லை இல்லையா?
பைய போங்க, பைய. சரி. அதுமாதிரி ஒரு ஸ்டெப்பு தாழ்ந்து அப்படியே போகணும். ம் சரி, பரவாயில்ல.